Hello friends, welcome back to our channel. எப்பயுமே உங்களுக்கு இந்த கிளாத்திங் பார்த்து பார்த்தே ரொம்ப போர் அடிச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு எனக்கும் இந்த கிளாத்திங் வீடியோ எடுத்து எனக்கும் போர் அடிச்சிச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் டாய் இல்லைன்னா சிலிக்கான் நைட் லேம்ப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் நம்மளோட சேனலை யாராச்சும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பேர் பார்த்தீங்கன்னா பாண்டா சிலிக்கான் நைட் லேம்ப். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாண்டா வெளியே வந்துட்டாங்க. இது வந்து அதில் இருக்க சார்ஜர். ஸோ நம்ம நம்மளோட க்யூட் பாண்டா இவங்க தான். வாவ், அழகாக இருக்குல்ல? இது பார்த்தீங்கன்னா அதோட மெட்டீரியல் வந்து சிலிக்கான். ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கும் விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்க தான் நம்மளோட பேண்டா நைட் லேம்ப். ஃபஸ்ட்டு இது வந்து எப்படி வந்து ஒர்க்கிங் ஆகுது அதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து சார்ஜ் போடுற போர்ட். இப்போ நம்ம மொபைல்லனா சார்ஜ் போடுறோம்ல, சேம் அதே தான். இதை யூஸ் பண்ணி நம்ம அதில் சார்ஜ் போட்டுக்கலாம். மொபைலில் எப்படி நம்ம சார்ஜ் தீந்தா போடுறோமோ சேம் அதே ப்ரொசீஜர் தான். நான் இப்போ வந்து ஆன் பண்ணுறேன், பவர் பட்டன் ஆன் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆன் பண்ண உடனே அழகாக க்யூட் பாண்டா வந்து அழகாக சூப்பராக லைட்லாம் வந்து எரியுது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கலர் சா அதுவே வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. நீங்களே பாருங்களேன் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குன்னு. எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களா. இ இதை இதை வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். அதை நானே ரியலைஸ் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதை தொட்டு பார்க்குறதும் நல்லாயிருக்கும். அது கலர் சேஞ்ச் ஆகிறது அது நல்லா க்யூட்டாக இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இது அழகாக அந்த நெக்கில் வந்து ஸ்கார்ஃப் மாதிரி கட்டியிருக்கு. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு நம்மளே மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து அது மேலே வந்து இப்படி அடிச்சுட்டே இருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். Yellow colour, red colour, blue colour, navy blue, lavender, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு செவன் ஆர் எயிட் கலர்ஸ்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியுங்களா, எல்இடி தேர்ட்டி மினிட்ஸ்ன்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம நைட்டு தூங்கும்போது நம்மளால் வந்து ஏஞ்சி வந்து நம்ம கண்டிப்பாக நிறுத்த மாட்டோம், ஏன்னா நம்ம தூக்கத்தில் இருப்போம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. எப்படி சொல்கிறது, இதே வந்து நீங்கள் இன்னொரு டைம் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒயிட் கலரில் எரியுது பாருங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் இருந்துச்சு சொன்னால் தேர்ட்டி மினிட்ஸ் அதுவே ஆனில் இருந்துட்டு ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து அதுவே வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ சும்மா விளாட்றீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்களே இப்படி இப்படி பண்ணிவிட்டு நீங்களே அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Cute panda night lamp. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four eighty plus shipping. So வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபோர் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.